கோவை, மே இரண்டு மாணிக்கா என்.சி. வெள்பர் அசோசியேசன் சார்பில் ஐந்தாம் ஆண்டு விழா டவுன்ஹாலில் உள்ள சிஎஸ்ஐ ஆண்கள் மேல்நிலைப்பள்ளியில் நேற்று நடைபெற்றது. விழாவுக்கு வால்பாறை அரசு தொடக்கப்பள்ளி ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் கண்ணையன் தலைமை தாங்கினார். ஓய்வு பெற்ற ஆசிரியை கலா ராணி ஜெயச்சந்திரன் வரவேற்றார். தமிழ்நாடு மின்வாரிய ஓய்வு பெற்ற அதிகாரி ஜான் முத்து சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றார். தொடர்ந்து சங்க உறுப்பினர்களில் பணி ஓய்வு பெற்றவர்களுக்கு நினைவு பரிசு கொடுத்து கௌரவிக்கப்பட்டனர். வழக்கறிஞர் ஷாஜு தலைமையில் நூற்று ஐம்பது பேருக்கு சேலை, வேட்டி, சட்டை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இருநூறுக்கும் மேற்பட்டோருக்கு இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. குழந்தைகளுக்கான விளையாட்டுப் போட்டி, கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தொடர்ந்து விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கப்பட்டது. முடிவில் வால்பாறை அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் மைக்கேல் நன்றி கூறினார்.
கை நீட்டாதீங்க.
வயதானவர்கள் மேடைக்கு வர இயலவில்லை என்றால் தயவு செய்து இருக்க இடத்திலே இருக்கவும் அங்கே.
இந்த அவார்டு புக்கு காமிக்கணும்னா டிஃபன் பாக்ஸ் நீட்டாத. நாங்கள் அப்படி செக் பண்ணுங்க சார்.
வெங்கடநாராயண அவர்கள் தற்போது.
அதை சொல்லிட்டேன், பேசி.